நீங்க கொடுத்த கேள்விகளுக்கு அண்ணன்ட கேள்வி கேட்க போறோம், பதில் அவங்களே சொல்லிடுவாங்க. இன்னைக்கு நிறைய பேருக்கு என்னென்ன நிறைய ஸ்தாபனங்கள், நிறைய ஐக்கியம் இருக்கு, அதுக்கு இடையில இப்படிப்பட்ட ஒரு கூடுகை இருக்கு. அப்ப இது என்னத்தினால அப்படின்னு சொல்றத நம்ம அவங்கள்ட்ட கேட்க போகிறோம். கேட்கிற கேள்விகளுக்கு அண்ணன் சரியாக பதில் கொடுப்பாங்க என்பதை நான் விசுவாசிக்கிறேன். கரங்களை தட்டி அவர்களை வரவேற்கலாம். கர்த்தர் நல்லவர். God bless you. அண்ணா, இப்போ கேள்விகள் எல்லாம் நிறைய தந்திருக்காங்க. அந்த கேள்விகளுக்கு நீங்க தான் பதில் சொல்லணும். ஏன்னா நீங்க தான் இதுக்கு ஃபவுண்டர். இதை நீங்க தான் உற்சாகமா எங்களை வழி நடத்திட்டு வர்றீங்க. ஆகவே முதலாவது கேள்வி அப்படி என்னன்னா, தேவ ஊழியர் சங்கமம் தொடங்கினது நோக்கம் என்ன? நிறைய ஸ்தாபனங்கள் இருக்கு, நிறைய ஐக்கியங்கள் இருக்கு, நிறைய விதமான ஊழியங்கள் இருக்கு. இவ்வளவு இருக்கையில நீங்க வேற இந்த சங்கமத்தை தொடங்கியிருக்கீங்க, அதோடைய நோக்கம் என்னன்னு சொல்லிட்டீங்க நல்லா இருக்கும்.
ஓகே, ஹல்லேலூயா. ரொம்ப முக்கியமான ஒரு காரியம் இது. கொரோனா நாட்களிலேயே நாங்கள் பேசின விஷயங்கள் அல்லது யோசித்த காரியங்கள். உதாரணத்துக்கு சொல்ல வேண்டுமானால் பாஸ்டர், நிறைய பேர் கொரோனா நாட்கள் வந்த உடனே, அதாவது கொரோனாவில் மரித்து போனவர்கள், நிறைய தரிசனம் பெற்றவர்கள் நம்ம இழந்துட்டோம். அதெல்லாம் தாண்டி ஒரு 75% தேவ ஊழியர்கள் டெக்னாலஜி தெரியாததினால், தொழில்நுட்பத்தை பற்றி தெரியாததினால், இந்த மொபைல் போனை பயன்படுத்த தெரியாததினால் முடங்கி கிடந்ததை நான் பார்த்தேன். அப்ப அந்த நாட்களில ஒரு சிலருக்கு இந்த காரியத்தை கற்றுக் கொடுக்கறதுக்கு முயற்சி பண்ண பொழுது அவங்க நம்மளை வீட்டில் ஏத்துறதுக்கு தயாரா இல்லை. அப்படியே அவங்க வீட்டில் ஏத்துனா அவரை வீட்டில் ஏத்துறதுக்கு அவங்க வீட்டில் உள்ளவங்க தயாரா இல்லை. ஸோ இந்த காலகட்டத்தில் என்னுடைய இருதயத்தில் நம்ம ஒரு சரியான ஒரு சங்கமத்தை கொண்டு வந்து இந்த மக்களுக்கு இப்படிப்பட்ட சின்ன டீச்சிங்ஸ், ஹெல்த் ரீதியான காரியங்கள், விசுவாசிகளிடத்துல அவருடைய தழும்புகளினாலே நாம் சுகமாகிறோம் என்று சொல்லி நான் போதிக்கிறேன். நாம போதிக்கிறோம். போதிக்கிற நான் 12 விதமான அல்லது 9 விதமான கனிகள் கொடுக்க வேண்டிய கனிகளை காண்பிக்க வேண்டிய நான் 9 விதமான ஆரோக்கிய கேடுகளில விழுந்து இங்க நின்றுட்டு இருக்கிறேன். அப்ப இதுக்கு என்ன சொல்யூஷன், இதுக்கு என்ன காரியம்? இருக்கிற அமைப்புகள் அல்லன்னு சொன்னா இருக்கிற ஸ்தாபனங்கள், இருக்கிற டயோசிசன்கள் அல்லன்னு சொன்னா ஸ்னாடு, இதெல்லாம் வந்து நமக்கு மிக மிக அவசியமான காரியம். ஒரு ஆமென் சொல்லுங்களேன்.
நல்லா தெரிந்து கொள்ளுங்க, அதெல்லாம் நமக்கு மிக மிக அவசியமான காரியம். ஆனால் அதில் எல்லாவற்றிலும் நீங்கள் இருக்க வேண்டுமானால் முதலாவது உங்களுக்கு ஜீவன், சுகம், பலன் தேவை. அதற்கு நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டிய அல்லது உங்களுக்கு வழிகாட்ட வேண்டிய, உங்களுக்கு கற்றுக் கொடுக்க வேண்டிய சில காரியங்கள் இருக்கிறது. இதை எல்லாரும் செய்ய முடியாது, எல்லாரும் கையில் எடுக்க முடியாது. தேவன் இந்த காரியத்தில் உள்ள மிகப்பெரிய நோக்கம் தேவ ஊழியர்களுடைய நலன், ஆரோக்கியம், கல்வி முறை. கன்னியாகுமரி மாவட்டத்தில் ஒரு குறிப்பிட்ட ஒரு வேத கல்லூரியில ஒரு ஸ்தாபனத்தை சார்ந்த ஒரு தேவ ஊழியர், ஒரு இளம் சகோதரன் போறாரு. ஒரு வருஷம் படிக்கிறாரு. அடுத்த வருஷம் அவரால் என்ன செய்ய முடியல, போக முடியல. சின்ன ஃபீஸ் தான். அந்த மொத்தத்தில் அந்த ஒரு வருஷத்தினுடைய செமஸ்டர் ஃபீஸ் 3000 ரூபாய் கூட இருக்காது. உண்மையா சொல்றேன், அவரால் கட்ட முடியல. அவர் சொல்றாரு, காசு கட்டாதனால நான் போகல அப்படின்னு. உண்மை என்னன்னா, எனக்கு அவர்கிட்ட ஒரே ஒரு பதில், பாஸ்டர் ஜெபம் பண்ணிடுறேன், கர்த்தர் பார்த்து கொள்ளுவார். இங்க எவ்வளவு பெரிய தப்பை நான் பண்ணிட்டேன் அப்படிங்கிறது நான் லேட்டா புரிஞ்சுக்கிட்டேன். லேட்டா புரிஞ்சுக்கிட்டு கர்த்தருடைய கிருபையினால அவர் அதுல கற்றுக்கிட்டாரு. கற்றது மாத்திரம் இல்லை, கடந்த மீட்டிங்ல வந்திருந்தாரு. எல்லாத்துக்கும் மேல ஒண்ணு சொல்றேன், இதனுடைய நோக்கம் ஒன்றே ஒன்று, தேவ ஊழியர்கள் உங்களுடைய தனிப்பட்ட நலன். நீங்க எவ்வளவு நாள் தான் உங்களை எழும்ப விடாம வைக்க முடியும்? நீங்கள் எழும்புவீர்கள், நீங்கள் கட்டப்படுவீர்கள். அப்ப அந்த கட்டப்படுவதற்கான சில சுக, பலன், ஆரோக்கியம், ஆலோசனைகள், வழிகாட்டுதல்கள். 120 பேர் நம்ம சொல்றோம். இப்ப 120 முடிஞ்ச உடனே நீங்க உடனே 121 சேர்க்க முடியாது. ஏன் கேளுங்க, சேர்ப்போம். அடுத்த 120 சேருமா? அதான் ஒரு பண்டில். 120 பேர் ஒரு பண்டில நம்ம சேரும் பொழுதுதான் அதை வைத்து சில காரியத்தை நம்ம முன்னெடுத்து செல்ல முடியும். இந்த தேவ ஊழியர்கள் சங்கமம் ஒரு ஆலமரமாய் எழும்பும். தமிழகத்திற்குள்ளே 12 யூனிட்டாக இது செயல்படும். ஒவ்வொரு யூனிட்டுக்குள்ளேயும் 120 பேர் இருப்பார்கள். என் அன்பு தேவ பிள்ளைகளே, இதனுடைய பிரதான நோக்கம் தேவ ஊழியர்கள் பாதுகாக்கப்பட வேண்டும், பராமரிக்கப்பட. நான் பேசுறதெல்லாம் இன்னர், உங்களுடைய தனிப்பட்ட, நான் அந்த வெளி இதுக்கே வரல, உங்களுடைய வெளி சப்ஜெக்டுக்கு நான் வரல. ஏன்னா அதற்கான பாதுகாப்புக்குரிய, சபை பாதுகாப்புக்குரிய, அல்லனா ஊழியர்களுக்கான ஐக்கியங்கள் நிறைய இருக்குது. உங்களுக்கு செய்ய வேண்டிய காரியங்கள். இந்த நோக்கம் என்னன்னா, இவர்கள் நான் சொல்றது நம்ம அடுத்த லெவலுக்கு எழும்பணும், அவ்வளவுதான். நீங்க இருக்கிற சபை, நீங்கள் இருக்கிற ஸ்தாபனம், நீங்க இருக்கக்கூடிய அமைப்புக்கும் இந்த இதற்கும் எந்த ஒரு பாதிப்பும் வராது.
அன்னை, நிறைய இயக்கங்கள் தொடங்கி சில வருடங்கள்ல அது வந்து நின்று போகுது. அப்படி இல்லாம இந்த தேவ ஊழியர் சங்கமம் வந்து தொடர்ந்து நடைபெறதுக்கு நீங்க என்ன செஞ்சிருக்கீங்க?
இதுக்கு ஒரே ஒரு பதில் தான். ஒரு 12 பேர் இதுல ஒரு கோர் கமிட்டி லீடர்ஸா நம்ம ரெடி பண்ணணும்னு ஆண்டவருடைய அந்த நடத்துதல் எனக்கு வருது. எப்படின்னா, இந்த 12 பேருக்கு மேல ஒரு 7 பேர் இதுல என்ன ஆவாங்க, இதுக்கு மேல பேட்டர்ன்ஸா வருவாங்க. இந்த 12 பேருக்கு மேல 7 பேர் இருப்பாங்க. அப்ப எனக்கு ஒரே சந்தோஷம், இந்த 12ல என் பேர் இல்லை, அப்ப அந்த 7ல நம்ம என்ன செஞ்சிடலாம், உள்ள ஏறி வந்துடலாம்னு சொல்லிட்டு நான் 7க்கு ரெடி ஆகும்போது அடுத்த மூவ், இதுக்கு பேர் தான் ஸ்பிரிச்சுவல் மூவ். ஆண்டவர் அடுத்த ஒரு காரியத்தை கொண்டு வர்றார். அடுத்தது ஒரு 3 பேர். எனக்கு ஒரே சந்தோஷம். அப்போ 12க்கு மேல ஏறாம அந்த 7க்கு மேல ஏறி 3 பேர்ல ஒரு ஆளாட்டு நம்ம என்ன செய்யலாம். சகோதரி, நீங்க கேட்ட கேள்விக்குள்ள பதில் என்ன தெரியுமா? நான் எப்பொழுதெல்லாம் மேலே எழும்பணும்னு நினைக்கும் பொழுதெல்லாம் என்னை கீழே தள்ளுவது வேற யாரும் இல்லை, அவரே தள்ளி விட்டுருவார். ஏன்னா அவருக்கு தெரியும் என் மேல வைத்திருக்கக்கூடிய அந்த ஆதி அன்பு என்ன, அந்த பிரதான தரிசனம் என்னன்னு ஆண்டவருக்கு தெரியும். அப்போ 12லயும் இல்லை, 7லயும் இல்லை, 3லயும் இல்லை. அப்போ நான் முடிவை பண்ணிட்டு அந்த 3க்கு மேல ஒரு 1 வருதே, அப்ப அந்த 1 நம்மளா தான் இருக்கணும். ஆண்டவர் சொன்னார், அது நான் தான். அப்போ தேவன் வைத்த இந்த நியமத்தின்படி தான் இது செயல்பட முடியும். ஸோ அப்போ இந்த 12க்கு மேல 7, 7க்கு மேல 3, இப்படிப்பட்ட ஒரு கட்டமைப்பு 3 மாத காலத்துக்குள்ள உருவாகி உங்க கையில அது ப்ராஸ்பெக்டஸா நாங்க கொடுத்துருவோம். ஸோ இந்த காரியம் தடைபடாமல் இதை நடத்துவதற்கு தேவன் சரியான நபர்களை நமக்கு தந்திருக்கிறார். எந்த விதத்திலையும் இந்த தேவ ஊழியர்கள் சங்கம் அல்லது அந்த சங்கமம் குழம்பாமல் இருப்பதற்கு, இது குளறுபடி ஆகாமல் இருப்பதற்கு 12 தலைவர்கள் நம்மோடு கூட ஒரு கண்காணிப்பாளர்களாக இருப்பாங்க. அது ஒவ்வொரு செயல் திட்டத்தையும் எப்படி எப்படி கொண்டு போகணுங்கிறதுல அந்த 12 பேருக்கு முக்கிய பங்கு இருக்கும். அவர்களுக்கு மேலே 7 பேர் இருந்தால் அதை அப்ரூவல் பண்ணுவாங்க. இது எதுக்கும் ஃபைனான்ஸ் ஒரு தடை அல்ல. ஒன்றே ஒன்று, எனக்கு ஒத்தாசை வரும் பர்வதங்களுக்கு நேராக நான் வானத்தை நோக்கி பார்க்கிறேன், அவர் எனக்காக வானத்தின் பலகணிகளை திறக்கிறார். ஒரே ஒரு காரியம், நீங்க தேவ ஊழியத்தை செய்ய வருகிறீங்க, உங்களுடைய சபையினுடைய பலிபீடத்துல பல நாட்கள் நான் நின்று இருக்கிறேன். ஒன்னே ஒன்று சொல்லுகிறேன், இங்க இருக்கக்கூடிய தேவ ஊழியர்கள் தயவு செய்து தயவு செய்து தேவன் உங்களுக்காக வானத்தின் பலகணிகளை திறப்பார். ஆனால் பார்த்து பார்த்து தான் திறப்பார், பார்த்து பார்த்து தான் திறப்பார். ஏன்னா அவருக்கு தெரியும், ஒரே நேரம் எல்லாத்தையும் அள்ளி கொடுத்துட்டா நீங்க கிளம்பி கட்டடத்தை கட்ட போயிருவீங்க. ஏற்ற நேரத்துல கர்த்தர் வானத்தின் பலகணிகளை திறப்பார், நம் கைகளை நிச்சயமாக பலப்படுத்துவார். நாம் இணைந்து செய்வோம். என்ன நோக்கத்தை அங்க செயல்படுத்துறோமோ அது நடக்கும், குழம்பாது, குளறுபடி ஆகாது.
ஆனா இன்னொரு கேள்வி நிறைய ஊழியர்கள் கேட்குறீங்கன்னா, இதன் மூலம் எங்களை போன்ற ஊழியர்கள் என்ன பிரயோஜனம், என்ன பயன், அதை ஒன்று நீங்க சொல்லிட்டீங்கன்னா
பிரயோஜனம். இந்த பிரயோஜனம் 2 பிரயோஜனம் இருக்கு. ஒன்று, தேவ ஊழியர்களுக்கு என்ன பிரயோஜனம், இன்னொன்று நான் 700 ரூபாய் கட்டினதுக்கு என்ன பிரயோஜனம். புரியுதா உங்களுக்கு? 2 விதமான பிரயோஜனம் இருக்கு பாஸ்டர். உங்கள்ட்ட கேள்வி கேட்டவங்க 2 விதத்துல கேட்டிருப்பாங்க. ஒன்று உண்மையான ஒரு அன்புல கேட்கறது, இன்னொன்னு என்கிட்ட இந்த 700 ரூபாய் வருட சந்தா கட்டுறோம் இல்லையா, அப்ப அந்த 700க்கு நீங்க எங்களுக்கு என்ன பண்ணுவீங்க அப்படின்னா, அந்த 700க்கு என்ன பண்ணுவோங்கிறத நான் வந்துட்டு ரெண்டாவது சொல்றேன்.
வாங்க, அது கரெக்டு.
முதல்ல மிக முக்கியமான பிரயோஜனம், இங்க வந்திருக்கக்கூடிய தேவ ஊழியர்கள் உங்களுக்கு தெரியும், உங்கள் வேதத்தின் அறிவு உங்களுக்கு நல்லா தெரியும். நீங்க நல்ல பைபிள் காலேஜ் படிச்சிருப்பீங்க, அல்லன்னு சொன்னா நீங்க வேத அறிவில் சிறந்தவர்களாக இருப்பீர்கள். ஆனால் நீங்கள் உங்களை தொலைத்த ஒரு இடம் இருக்கிறது, நீங்கள் உங்களை மறைத்த ஒரு இடம் இருக்கிறது. தேவ ஊழியர்கள் உங்களுக்குள்ளால ஒரு போர்ஷன் மறைஞ்சு இருக்குது, மனம் திரும்பாமல் இன்னும் இருக்கக்கூடிய ஒரு பகுதி இருக்குது. இந்த தேவ ஊழியர்கள் சங்கமத்துக்குள்ள நீங்கள் வரும் பொழுது நீங்கள் யார் என்பதை நாங்கள் அடையாளம் காட்டி கொடுப்போம். நீங்கள் யார் என்பதை நீங்க உணர்ந்து கொள்ளணும். உங்களுக்குள் இருக்கக்கூடிய ஆவியானவருடைய வல்லமை உங்களுக்கு தெரிந்திருக்க வேண்டும். நீங்கள் இப்படி இருக்கக்கூடியவர்கள் அல்ல, நீங்கள் சாதாரணப்பட்டவர்கள் அல்ல. கர்த்தர் உங்களை அசாதாரண, இது வார்த்தை அல்ல. நீங்கள் எழும்புவதற்கு இந்த சங்கமத்துல நல்ல வாய்ப்பு. நீங்கள் உள்ள வாங்க, நிச்சயமாக அதை நாங்கள் நடத்துவோம். அடுத்தது நம்முடைய இன்ஸ்டலேஷன் நிகழ்ச்சி மார்ச் மாதம் 31ஆம் தேதி 120 பேர் உறுதிமொழி எடுத்து ஜாயின் பண்ணக்கூடிய டேட். ஸோ அந்த இன்ஸ்டலேஷன் அன்னைக்கு உங்க கையில ஒரு நல்ல பிரயோஜனமான ஒரு பொருளை கொடுத்துருவோம். உங்களுக்கு அன்னைக்கு நான் கொடுக்குற ஒரு பொருளோட உங்க 700 ரூபாய் கணக்கு முடிஞ்சு போச்சு. இது இல்ல அக்கௌண்ட், நான் உங்களை புது கணக்கு தொடங்குறதுக்கு கூப்பிட்டுருக்கிறேன். ஏன்னா நீங்க சொன்ன 700க்கு நான் சொல்லிட்டேன். நீங்க சந்தோஷமா இருங்க, கர்த்தருக்காக நில்லுங்க. ஊழியத்தின் பாதையில போகும்போது அண்ணே ஒரு டீ குடிச்சிங்களா, பாஸ்டர் சாப்பிட்டீங்களான்னு விசாரிக்கிறதுக்கு யாராவது ஒருத்தர் தேவைப்படுறாங்க, அது நாங்களா இருந்துட்டு போறோம். இப்ப நீங்க 700 ரூபாய் கொடுக்கறது அடுத்த வருடம் மார்ச் மாதம் 31ஓட முடியும். அப்ப அதுக்கு முன்னாடி தான் உங்களுக்கு ஒரு கேம்பு நல்ல அழகா நம்ம செயல் திட்டம் பண்றோம். அப்படி வரும் பொழுது 700 ரூபாய் நான் கட்டினேன்னு சொன்ன நபர் மெம்பர்ஷிப்பு ஃப்ரீ. இப்போ என்னுடைய மனைவி பிள்ளைகள்லாம் கூட வரணும் அப்படின்னா அவங்களுக்குள்ள பங்கு எவ்வளோங்கிறத தலைவர்கள் சொல்லுவாங்க. 500 1000 நீங்க கொடுக்கணும்னா அது கொடுத்து தான் அவங்கள கூட்டு வர முடியும். ஏன்னா மெம்பர்ஷிப் கட்டினவங்களுக்குன்னு சில கிரிட்டீரியா இருக்குது, சில முக்கியத்துவம் இருக்குது. இது எல்லாத்தையும் தாண்டி கேட்டீங்கல்ல 700 ரூபாய்க்கு இன்னும் ஒண்ணு சொல்றேன். உலகத்தில் பிரதானமான எல்லா இடங்கள்லையும் ஒளிபரப்பாகக்கூடிய தமிழகத்தில செட்டா பாக்ஸ் மூலமாக 1,05,00,000 பேர் பார்க்கக்கூடிய உங்க மொபைல் ஆப்பு, ஐபிடிவி, அங்க இங்க என்னென்ன டிவி உண்டு எல்லா டிவிலையும் எல்லா ஆப்புகள்லையும் நீங்க பார்க்கக்கூடிய ஹெவன் டிவியில 30 நிமிட நிகழ்ச்சியை நீங்க பேசணும். வெறும் 30 மினிட்ஸ் ப்ரோக்ராம் டெலிகாஸ்ட் பண்ணுவதற்கு நீங்க 4000 ரூபாய் பே பண்ணணும். 4000 ரூபாய் நீங்க பே பண்ணாதான் நீங்க உங்களுடைய ப்ரோக்ராமை ஹெவன் டிவியில கொடுக்க முடியும். நீங்க என்ன சொல்லுவீங்க? அதனாலதான் நாங்க கொடுக்கல. நான் உங்கள்கிட்ட 4000 ரூபாய் கட்டினாதான் டிவியில வர முடியும்னு சொல்றேன். நீங்க என்ன சொல்லுவீங்க? அதனாலதான் நாங்க அந்த டிவியில கொடுக்கல, குறைஞ்ச டிவியில கொடுக்குறோம். ஏதோ ஒண்ணு. ஹெவன் டிவியில உங்களுக்கு ஒரு ஸ்லாட்டை ஃப்ரீயா கொடுத்துறோம். அது எப்போ கொடுப்போம்? மார்ச் 31 அன்றைக்கு உங்க கையில அதுக்குரிய ப்ரியாரிட்டி பாஸ் கொடுத்துருவோம். நீங்க அந்த பாஸை பயன்படுத்தி இலவசமாக உங்கள் நிகழ்ச்சி ஹெவன் டிவியில் நீங்கள் பேசலாம். நீங்க உடனே யோசிப்பீங்க, இவ்வளவு நாளும் பேசாத தேதி என்னத்துக்கு? நல்லா தெரிந்து கொள்ளுங்க, பரிசுத்தவான்களுடைய மிகப்பெரிய அடையாளம் இந்த உலகத்துக்கு நீங்கள் விட்டு போகிற ஒரே ஒரு காரியம் சாட்சி.
தேவன் உங்களை நடத்தின சாட்சி, கர்த்தர் உங்களோடு இடைப்பட்ட சாட்சியை அப்படியே நீங்க டிவியில எடுத்து போடுங்க. அதை போட்டு அது இந்த மக்களுக்கு பிரயோஜனமா இருக்கட்டு. ஹெவன் ஓடிடி அப்படிங்கிற அந்த யூடியூப்ல எல்லாம் அது இருக்கும், அது உங்களுக்கு பிரயோஜனமா இருக்கும். எல்லாத்துக்கும் மேல அதற்காக உங்களிடத்துல ஒளிபரப்பு கட்டணம் வசூலிக்கப்பட மாட்டாது. அப்ப நான் எப்படி வீடியோ எடுக்கிறதுனா ரெண்டே வழிதான். ஒண்ணு, உங்க வீட்டுல நீங்க எடுத்து தந்துடணும். எப்படி? உங்க வீட்டுல நீங்க எடுத்து கொடுத்துடணும். இல்ல எனக்கு தெரிஞ்ச ஒரு ஸ்டுடியோ இருக்கு, நான் எடுத்து கொடுத்துட்றேன், எடுத்து கொடுத்துக்கோங்க. இல்லைன்னா ஹெவன் டிவியில ஸ்டுடியோ இருக்கு, நீங்க அங்க யூஸ் பண்ணலாம். ஆனா ஸ்டுடியோல வரும் பொழுது அந்த ஸ்டுடியோக்குரிய அரை மணி நேரத்துக்கு ஸ்டுடியோவுக்கு என்ன வீடியோ எடுத்து எடிட் பண்ணி கொடுக்கறதுக்குரிய சார்ஜ் 500 இல்லைன்னா 750 இருக்கு, எனக்கு கரெக்டாக தெரியாது, கேட்டுக்கோங்க. அது நீங்க தேவைன்னா அங்கே வந்தா போதும். நல்லா கவனிச்சிடுங்க. நீங்க அங்க வந்து தான் எடுக்கணும்னு இல்லை, நீங்க எடுத்தே நீங்க அனுப்பி விட்டுறலாம். மிகப்பெரிய வாய்ப்பு, இதை பயன்படுத்துங்க. நீங்க 700 ரூபான்னு சொன்னதுக்கு நான் ஏதேசம் 3-4 சொல்லிட்டேன். இன்னும் நிறைய மனதார இருக்கு. உங்களுக்கான ஐடி கார்டு எல்லாமே அன்னைக்கு நம்ம கொடுத்துருவோம்.
இன்னும் எல்லா ஊழியர் ஐக்கியத்திலையும் ஏழை பணக்காரங்க அப்படின்னு சொல்லி வித்தியாசம் பார்க்குறாங்க. இங்க அப்படி இல்லாம எல்லாருக்கும் சமநிலை கிடைக்குமா? எல்லாரும் ஒண்ணு போல மதிக்க கனம் பண்ணுவீங்களா?
இப்போ இதுக்குள்ள பதில் வந்து என்னன்னா, எல்லா ஊழியர் ஐக்கியங்களும் இப்படி பார்க்க மாட்டாங்கன்னு நம்புறேன். பார்க்கக்கூடிய அமைப்புகளோ இல்லைன்னா ஏதாவது ஐக்கியங்களோ இருக்கலாம். இங்க நம்ம அந்த மாதிரி பார்க்கறதுக்கான ஒரு வாய்ப்பு வராது. இந்த ஏழை பணக்காரங்கிற வித்தியாசம் எங்க ஸ்டார்ட் ஆகுதுன்னா, நாம சில காரியத்தை எதிர்பார்க்கும் போது, நாம எல்லா காரியத்தையும் தேவனிடத்துல எதிர்பார்த்து ஓடிக்கொண்டிருக்கும் பொழுது இது வர வாய்ப்பு இல்லை. தேவ ஊழியர்கள் சங்கமத்துல அதற்கான வாய்ப்பு வழங்கப்படாது. அப்படி ஒரு முயற்சி எடுக்கப்பட்டு அல்ல அப்படிப்பட்ட ஒரு சூழல் நம்ம வருது அப்படி சொல்லும் பொழுது கண்டிப்பாக அதை உடனே, அதுக்கு ஒரு கமிட்டி எல்லாம் கிடையாது. ஆமா, அதனாலதான் இங்க தலைவரும் இல்லை, பொருளாளரும் இல்லை, செயலாளரும் கிடையாது. புரியுதா? நீங்க கொடுக்குற 700 ரூபாய்க்கு அங்க ரசீது வாங்கிக்கோங்க. அதே போல நீங்க பண்ணக்கூடிய எந்த காரியமா இருந்தாலும் ரெசிப்ட் தான்.
இன்னொன்று, அதாவது நிறைய பேர் கேட்குற என்னன்னா, இன்னைக்கு அநேக ஊழியர்கள் மன ரீதியாக உடல் ரீதியாக பாதிக்கப்படுறாங்க. அப்போ அதுக்கு ஏதாவது உதவி செய்து அதிலிருந்து மீட்டெடுக்க நீங்க ஏதாவது செய்ய திட்டம் வச்சிருக்கீங்களா?
கண்டிப்பா நல்லா கவனிச்சிடுங்களேன். இவர் கேட்கறது கரெக்டு. ஒண்ணுமே இல்லைங்க, நம்ம தேவ ஊழியர்களுடைய குடும்பங்களில் தான் சத்துருவுடைய போராட்டம் அதிகமா இருக்கும். விசுவாசிக்கிறீங்களா? நீங்க ஊழியம் செய்றீங்க, அப்போ உங்களுக்கு விரோதமா நிறைய பேர் எழுப்பி நிற்பாங்க. குறிப்பாக சத்துருவுடைய ஒரே எண்ணம், முதல்ல நம்ம பிள்ளைங்களை தொட்டுறணும். அப்ப அவன் அதுக்கான சில ஆயுதங்கள் எடுப்பான். அப்படிதான் இன்று தமிழ்நாட்டுக்குள்ளே இருக்கக்கூடிய பெரிய பெரிய ஊழியங்கள், ஸ்தாபனங்கள், தலைவர்களுடைய குடும்பங்களில சமாதான கேட்ட கொண்டு வந்துருவான். அப்ப என்ன ஆகும்? சோர்வு வரும். நான் உங்களுக்கு சொல்றேன், உடனுடனே நீங்க பகல் நேரங்களில நல்ல தரிசன மையம் அந்த விஷன் சென்டர்ல வந்திருந்து ஜெபிங்க.
4 பேருக்கு கவுன்சிலிங் சொல்லுங்க. நான் உங்களுக்கு சொல்லக்கூடியது, இப்போ ஒரு தேவ ஊழியர், இப்போ என்ன எடுத்துக்கோங்க, எனக்கு திடீர்னு ஒரு பிரச்சனை, மன ரீதியான எனக்கு ஒரு பிரச்சனை, நான் கண்டறிந்த காரியத்தை சொல்றேன். இங்க இருக்கக்கூடிய உங்களுக்கு என்ன ப்ராப்ளங்கள் மன ரீதியா இருக்கோ அதற்கு ஆலோசனை மாத்திரமல்ல, இயேசுவின் நாமத்தினால இன்றைக்கு இந்த ரெண்டாவது அறிமுக கூட்டத்துல சொல்றேன், எந்த இடத்துல நீங்கள் வந்து மன ரீதியாக அல்லனா மன அழுத்தம், ஸ்ட்ரெஸ் கூடணும்னு வருவீங்க. ஸ்ட்ரெஸ் எப்படி கூடும்? ஸ்ட்ரெஸ் எங்கிருந்து கூடும்? அப்ப இதெல்லாம் உட்கார வச்சு உங்கள்ட்ட பேசி இயேசுவின் நாமத்தினால சொல்றேன், மனநிலை பாதிப்பில் வந்த நீங்கள் அப்படி வரக்கூடியவர்களுக்கு ஒரு ஆலோசனை கொடுக்கக்கூடிய ஒரு கவுன்சிலராக உங்களை மாற்ற முடியும். ஏன்னா நீங்கள் வசனம் தெரிந்தவர்கள், நீங்கள் வேதத்தின் அறிவை பெற்றவர்கள், உங்களை வைத்து எளிதாக செய்ய முடியும். ஆனால் நீங்கள் விழுந்து கிடக்கக்கூடிய காரணத்தை பொறுத்து தேவ கிருபையினால 7க்கு மேலப்பட்ட டாக்டர்ஸ் நம்ம கூட ஒரு ஐக்கியத்துல வர்றாங்க. இது எதுக்கு சொல்றேன்னா, இவர்கள் மூலமாக சரியான ஒரு மருத்துவ ஆலோசனைகள், ஸோ உங்களுக்கான தேவ ஆலோசனைகள், உங்களுக்கான உடல் ரீதியான மன ரீதியான அந்த ஆலோசனைகளுக்கு இடம் உண்டு. இந்த ஹெவன்ஸ் கார்டன்ல தேவன் உங்களுக்கு ஒரு இடத்தை வச்சிருக்கிறார். அது ஒரு பரலோக தோட்டம்.
அண்ணே, அடுத்ததாக வந்து சபைகளுக்கு ஏதாவது பிரச்சனை வந்தா ஹெல்ப் பண்ணுவீங்களா?
பண்ண மாட்டோம். பிரச்சனை ரொம்ப வருதுன்னா அது சபையே இல்லை. அந்த சபைக்குள்ளால தேவனுடைய கிரியைகள் குறைஞ்சிட்டு இருக்குன்னு அர்த்தம். ஆனா நீங்க கர்த்தருடைய ஊழியர்கள், பாடு வந்துகிட்டே இருக்கும். சபை பிரச்சனைகளை சமாளிப்பதற்கு பெரிய பெரிய அமைப்புகள் இருக்கு, அவங்கள கன்சல்ட் பண்ணி. ரெண்டாவது, அப்படிப்பட்ட அமைப்புகளுக்குள்ள நீங்க போகணும்னாலும் முதல்ல அமைப்புக்குள்ள இருக்கணும். அமைப்புக்குள்ள போக மாட்டேன், ஆனா எனக்கு பிரச்சனை இல்லை, நீ தீர்த்து வை. ஒரே ஒரு காரியம், நீங்க எல்லாருமே பரலோகத்தின் வாஞ்சைக்காக தான் ஓடிட்டு இருக்கிறீங்க. அப்படிப்பட்ட இந்த சிச்சுவேஷன்ல உங்களுடைய தனிநலன், உங்களுடைய செல்ஃப் மோட்டிவேஷன், உங்களுடைய தனிப்பட்ட முறையில் ஹெல்த், எஜுகேஷன், இதுதான் தேவ ஊழியர்கள் சங்கமத்தினுடைய பிரதான நோக்கம். Thank you.